மத்தேயு 13 அதிகாரம் 24, 25 வசனங்கள். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோகராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்ரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். இது ரெண்டாவது ஓமானம். முதல் ஓமானம் 4 விதமான நிலங்க விதைகள் விழுந்த இடத்தை பற்றிய ஓமானம். இதுவும் விதையை பற்றிய ஓமானம் தான். ஆனால் ஒரே நிலம்தான், ஒரே நிலத்துல தான், 4 விதமான நிலம் இல்லை, ஒரே நிலத்துல தான் விதை விதைக்கப்படுகிறது. ஆனால் இங்கே என்ன, சத்துரு வந்து விதை விதைக்கிறான். அந்த விதைக்கிறவன் ஓமானத்துல சத்துரு வந்து விதையை எடுத்துட்டு போயிட்டான். கேட்டு அதை உணராது இருக்கும்போது அல்லது கேட்டு அதை விசுவாசிக்காமல் இருக்கும்போது அந்த வசனத்தை பிசாசு பறித்து கொண்டு போய்விட்டான், இருதயத்திலிருந்து எடுத்து போட்டு விட்டான். ஆனால் இங்க வந்து பிசாசு வசனத்தை எடுத்து போடலை. ஆனா என்ன செய்யறான்? களைகளை வந்து விதைக்கிறான். பிசாசு ரெண்டு விதமான காரியம் செய்யறான். ஒன்னு, வசனத்தை இருதயத்திலிருந்து எடுக்க பார்க்கிறான், அதை நாம் மறப்பதற்கு அல்லது அதை நாம் நம்பாமல் போவதற்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று முயற்சிக்கிறான். சிலருடைய வாழ்க்கையில் அதை செய்து விடுகிறான். வசனத்தை மறக்கடிக்கிறான் அல்லது வசனத்தை அவர்கள் நம்பாதபடி செய்து விடுகிறான். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் அதை செய்ய முடியாது. வசனத்தை அவங்களை விட்டு எடுக்க முடியாது. வசனத்தை நம்புவதிலிருந்து அவங்களை மாற்ற முடியாது. வசனத்தை மறப்பதற்கு ஒன்றும் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசினுடைய ஜம்பம் அவங்க கிட்ட பலிக்காது. அதனால வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறான், வேற ஒரு திட்டம் வகுக்கிறான். சரி, உன்னில விதைக்கப்பட்ட வசனத்தை என்னால் எடுக்க முடியல, இப்ப நான் எதையாவது விதைச்சிடுறேன், களைகளை விதைக்கிறான். அப்படித்தானே செய்தான். ஏவாள் இடத்துல வந்து அப்படிதான் செஞ்சான். ஆண்டவர் ஒரு விதையை விதைச்சிருந்தாரு, நீ வந்து அந்த கனியை சாப்பிடக்கூடாது. இவன் வந்து ஒரு விதையை விதைச்சான், மற்றதெல்லாம் விட்டுட்டான். நீ ஆசீர்வதிக்கப்படணும், நீ பெருகணும், நீ பூமியை நிரப்பணும், எல்லா ஜீவராசிகளையும் ஆண்டு கொள்ளணும், அதெல்லாம் விட்டுட்டான். அதெல்லாம் அவன் தொடலை. ஒரே ஒரு விதையை வந்து விதைச்சான். நீ இந்த கனியை சாப்பிட்டா உனக்கு நன்மை தீமை அறிகிற அறிவு வந்துடும், நீ கடவுளை போல மாறிடுவ என்று ஒரு விதையை விதைச்சான்.
இல்லை, அதெல்லாம் அவன் அந்த விதையெல்லாம் எடுக்கலை. உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னார்ல, அதெல்லாம் உண்மை இல்லை. உன்னை பெருகச் செய்வேன்னு சொன்னார், அதெல்லாம் உண்மை இல்லை. நீ பூமியை நிரப்புவாயின்னு சொன்ன, நீலாம் நிரப்ப மாட்ட, அதெல்லாம் வந்து அந்த விதையெல்லாம் அவன் எடுக்கலை. அந்த கனியை நீ சாப்பிட்டா உனக்கு நன்மை தீமை அறிகிற அறிவு வந்துடும். அதுவும் உண்மைதான், அதுவும் பொய் கிடையாது. நீ கடவுளை போல மாறிடுவ, அதுவும் ஒரு கோணத்துல சரிதான். இவன் நன்மை தீமை இந்த அறிவை பெற்று நம்மில் ஒருவரை போல ஆனான்னு சொல்லி ஆண்டவரே சொல்றார் பின்னால. இது எல்லாமே ஓரளவுக்கு உண்மைதான். ஆனா அது கீழ்ப்படியாமையின் விதை, கலகத்தின் விதை. அதை கொண்டு விதைச்சிட்டான். விதைச்சனாலதான் ஏவாளு ஒரு பக்கம் கர்த்தருடைய வசனமும் ஏவாளுக்குள்ள இருக்கு, இன்னொரு பக்கம் பிசாசும் தன்னுடைய விதையை விதைச்சிட்டான். இப்ப இதுதான் அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்குது. ஒரு பக்கம் வசனமும் இருக்கு, அவங்க வேதம் வாசிக்கிறாங்க, வேதத்தை விசுவாசிக்கிறாங்க, தியானிக்கிறாங்க, பிரசங்கமே பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பிசாசு தன்னுடைய விதைகளை ரொம்ப அந்த வசனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வசனம் மாதிரியே இருக்கும். களையை பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கிறேன் களையை, அந்த ஒரே மாதிரியே இருக்கும், ரொம்ப சின்ன வித்தியாசம்தான் இருக்கும். ஒரு 80% மேல அந்த பயிரை மாதிரியே இருக்கும் அந்த களை. வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த விவசாயத்துல அனுபவம் உள்ளவர்கள், அறிவு உள்ளவர்களால் தான் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமான ஆனவர்களை ஒரே மாதிரி தான் இருக்கும் களையும் பயிரும். பிசாசு கூட அதனால கிட்டத்தட்ட வசனத்தை ஒட்டியே தான் விதையை விதைப்பான். அதனால ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். எப்போது அவன் விதையை விதைக்கிறான்? மனுஷர்கள் நித்திரை பண்ணுகையில். மனுஷர் நித்திரை பண்ணுகையில், 25ஆம் வசனத்தின் முதல் பகுதி. இது சரீர ரீதியான தூக்கத்தை குறிக்கல, மனோரீதியான தூக்கத்தையும் குறிக்கல. ஏன்னா மனது, மனிதன் தூங்கும்போது அடிமனது, உள்மனது, சப்கான்சியஸ் என்று சொல்லப்படுகிற உள்மனது தூங்குவதில்லை, அது வேலை செய்கிறது. மேல் மனது, மனதின் முக்கிய பகுதி, அது மனிதன் விழித்திருக்கும் போது வேலை செய்கிறது. ஏன்னா மனிதன் விழித்திருக்கும் போது மனதுக்கு நிறைய வேலை, அதனால அது அந்த முக்கிய பகுதி, மேல் பகுதி அதை செய்கிறது. மனதினுடைய அடிப்பகுதி, உள் மனது, சப்கான்சியஸ், மனிதன் தூங்கும் போது வேலை செய்கிறது.
மனது தூங்குவதில்லை, ஆவி அது தூங்குவதே இல்லை, தூங்கக்கூடாது. இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. ஏன்னா அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் மனிதனாய் வந்தபோதுதான் மனிதனுக்குரிய காரியங்கள் எல்லாம் அவருக்கு வந்து அவர் தூங்கினார். அப்போ ஆவிக்கு தூக்கம் கூடாது. ஆவிக்குரிய தூக்கம் வந்து விட்டால் சத்துரு எதையாவது விதைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோமர் 13:11 ஆவிக்குரிய தூக்கத்தை குறித்து வாசிக்கிறோம். அதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ரோமர் 13:11, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை ஆயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது. 12 இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். 13 களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். நித்திரையை விட்டு எழுந்திருக்க தக்க வேளை ஆயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு. 13ஆம் வசனத்துல ஒரு லிஸ்ட் இருக்கு, ஆவிக்குரிய தூக்கம்னா என்னன்னு. களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை, இதெல்லாம் தான் ஆவிக்குரிய தூக்கம். அதுல களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரத்தை பெரும்பாலும் நாம் அதை பெரிய அருவருப்பா அசுத்தமா நினைக்கிறோம். பலர் பெரும்பாலும் அதை அந்த பக்கம் போறதில்லை. ஆனா அந்த வாக்குவாதம் பொறாம இருக்க அதை நம்ம என்ன பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறது இல்லை. அதை ஒரு அருவருப்பாகவோ அது ஒரு பெரிய பாவமாகவோ வாக்குவாதத்தை நம்ம நினைக்கிறது இல்லை. பொறாமை அதே மாதிரி பொறாமையையும் நாம் அது சரியில்லைன்னு தெரியும், ஆனால் அதை ஒரு விபச்சாரத்தை நம்ம எப்படி ஒரு அருவருப்பானதாக நினைக்கிறோமோ அந்த மாதிரி பொறாமையை அவ்வளோ பெருசாக நம்ம நினைக்கிறது இல்லை. அதுவும் வாக்குவாதத்தை நம்ம பெருசாக நினைக்கிறதே இல்லை. பொறாமையை கூட பாவம்னு நினைக்கிறவங்க வாக்குவாதத்தை ஒரு பெரிய பாவமாவே சிலர் பாவமாவே நினைக்கிறது இல்லை வாக்குவாதத்தை. வாக்குவாதம் அது ஒரு ஆவிக்குரிய தூக்கம். வாக்குவாதம் பண்ணுகிறவன் ஆவியில தூங்குகிறான். பொறாமை உள்ளவன் ஆவியில தூங்குகிறான். அவன் தூங்கும்போது பிசாசு களைகளை விதைக்கிறான். ஆகவே நாம் வாக்குவாதத்திற்கு இடம் கொடாமல் விழித்திருப்போம். பிசாசு நம் வாழ்க்கையிலே விதைகளை விதைப்பதை தடுப்போம், தவிர்ப்போம். ஆமென்.